குருபியோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ நேற்றைய விநாயக தொகுப்பின் தொடர்ச்சி. அடுத்த நாமா விநாயகர். விக்னராஜோ விநாயகக. விக்னராஜர் என்ற பெயருக்கு அடுத்தபடி விநாயகர் என்று வருகிறது. இரட்டை பிள்ளையார் என்று பக்கத்தில் பக்கத்தில் இரண்டு பிள்ளையார்களை பிரதிஷ்டை செய்கிற வழக்கம் இருக்கிறது. வேறு எந்த சுவாமிக்கும் இப்படி ஜோடி மூர்த்திகள் வைத்து ஆராதிப்பதாக காணோம். பிள்ளையாருக்கு மட்டும் இருக்கிறது. ஏன் எப்படி என்றால், இவர் ஒருத்தர் தான் தாமே ஒன்றுக்கொன்று எதிரானதாக தோன்றும் இரண்டு காரியங்களை பண்ணுகிறார். அந்த இரண்டு மூர்த்திகளில்தான் ஒருத்தர் விக்னராஜர், மற்றவர் விநாயகர். அடுத்தடுத்து இரண்டு பிள்ளையார் மூர்த்திகள் உட்கார்ந்திருக்கிறார் போல் இந்த பெயர்களும் சோடச நாமாவளியில் அடுத்தடுத்து வருகின்றன. அதென்ன இரண்டு காரியம் என்றால், ஒன்று விக்னங்களை உண்டு பண்ணுவது, மற்றொன்று விக்னங்களை போக்குவது. நேர்மாறாக தோன்றும் இரண்டு காரியங்கள். விக்னேஸ்வரர் விக்னராஜர் என்றெல்லாம் சொல்லும்போது விக்னத்தை உண்டாக்குவதில் ஈஸ்வரர் ராஜா என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளக்கூடாது. ஈஸ்வரனோ ராஜாவோ எப்படி கெட்டதை அடக்கி அழிக்கும் சக்தியோடு இருக்கிறார்களோ அப்படி இவர் விக்னம் என்ற கெட்டதை அழிப்பதாலேயே இப்படி பெயர் பெற்றிருக்கிறார் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னேன். பொதுவாக விக்னேஸ்வரர் என்று அவரை சொல்லி வணங்கும்போது இந்த அர்த்தத்தில் பாவத்தில்தான் செய்ய வேண்டும். ஆனால் இரட்டை பிள்ளையார்களில் முதல்வராக அவர் விக்னராஜா பெயரில் இருக்கும்போது அவரை விக்னங்களை உண்டாக்குபவர் என்று தான் வைத்து கொள்ள வேண்டும். விக்னங்களை பண்ணுவதில் மகா கெட்டிக்காரர் என்பதாலே விக்னராஜா என்று வைத்து கொள்ள வேண்டும். அப்புறம் விக்னங்களை போக்கும் மூர்த்தியாக அவர் இருக்கும்போதுதான் அவருக்கு விநாயகர் என்று பெயர். விக்னங்களை பண்ணுகிறார் என்றால் பொல்லாத சாமியா என்றால் அதுதான் இல்லை. அதனால்தான் விக்னங்களை பண்ணுவதையும் போக்குவதையும் நிஜமாகவே எதிர் எதிர் என்று சொல்லாமல் எதிர் மாதிரி தோன்றுகிறது என்று சொன்னது. இந்த இரண்டு காரியங்களுக்கும் சாரம் அனுகிரகம் என்ற ஒன்றேதான். விக்னத்தை பண்ணுவது அனுகிரகமா? அது எப்படி என்றால், எத்தனையோ தப்பு கர்மா பண்ணி நாமெல்லாம் நிறைய மூட்டை கட்டி கொண்டு வந்திருக்கிறோம். ஆனாலும் இப்போது ஏதோ கொஞ்சம் ஈஸ்வர அனுகிரகத்தினால் கொஞ்சம் பிள்ளையார் பக்தி உண்டாகி அவரை வேண்டிக் கொண்டு நாம் ஆரம்பிக்கிற காரியங்கள் நிர்விக்னமாக நடக்க வேண்டும் என்பதற்காக அவரை வேண்டிக் கொண்டு ஆரம்பிக்கிறோம். சரி, இப்படி வேண்டிக் கொண்டு விட்டோம் என்பதற்காக நம் பழம் பாக்கியை அவர் அப்படியே ஓவர்லுக் பண்ணி நமக்கு காரிய சித்தியை தந்தால் சரியா இருக்குமா? என்னதான் கருணையினால் விட்டு கொடுக்கலாம் என்றாலும் ஒரேடியாக பூர்வ கர்ம பலனை கேன்சல் பண்ணினால் சரியா இருக்குமா?
அப்புறம் பாப பீதி ஜனங்களுக்கு எப்படி இருக்கும்? தர்ம நியாயம் என்பதே ஒன்று இல்லாமல் போய்விடுமே. நாம் என்ன வேணா பண்ணலாம், பண்ணி இருக்கலாம். இப்போ கொஞ்சம் பிள்ளையார் பூஜை பண்ணிட்டா போகிறோம், அத்தனை தப்பும் அடிபட்டு போயிடும் என்றல்லவா ஆகிவிடும். இப்படி ஆக விடாமல் இருப்பதற்காகத்தான் அவர் விக்ன ராஜாவாக இருந்து விக்னங்களை உண்டு பண்ணுவது. உண்டு பண்ணுவது என்றால் அவராகவே நம்மை கஷ்டப்படுத்துவதற்காக அநியாயமாக உண்டு பண்ணுவதில்லை. நாம் பூர்வத்தில் பண்ணி இருப்பதன் விளைவாக நமக்கு காரிய சித்தி ஏற்படுவதற்கில்லை என்று கர்ம நியாய கணக்குப்படியே இருக்கும். ஆகவே அவர் பண்ணுவதாக தோன்றும் விக்னத்திற்கு மூலம் பூர்வத்தில் நாம் பண்ணின தப்புதான். விக்னத்தை இழுத்து கொண்டு வருபவர் விக்னராஜா. அப்புறம் அதை சிறுசு பண்ணி நாம் கொஞ்சம் அனுபவித்த உடனேயே போதுமென்று அப்படியே போக்கி விடுபவர் விநாயகர். இவர் எப்படி அவர்கள் எல்லோரையும் விட விசேஷம் பொருந்திய விநாயகரானார் என்றால், இவர் வேறு அசுரர்கள் பண்ணிய கொடுமைகளை போக்குவது மாத்திரமில்லாமல் தாமே விக்னராஜாவாக இருந்து உண்டாக்கிய இடைஞ்சல்களையும் போக்குகிறார். தம்மை தாமே மிஞ்சிய நாயகராக இருப்பதால் தான் விநாயகர் என்ற தனிப்பெருமை பெறுகிறார். அடுத்த நாமா தூமகேது. தூமம் என்றால் புகை, கேது என்றால் கொடி. புகையை கொடியாக உடையவர் தூமகேது. நெருப்பிலிருந்து புகை எழும்பி காற்றில் கொடி படபடவென்று அடித்து கொள்வது போல் பரவுவதால் அக்னி பகவானுக்கு தூமகேது என்ற பெயர் இருக்கிறது. ஆனால் பொதுவில் தூமகேது என்றால் நல்ல அர்த்தத்தில் எடுத்துக்கொள்ள மாட்டோம். காரணம், தூமகேது என்றால் வால் நட்சத்திரம் என்று அர்த்தம். வால் நட்சத்திரம் லோகத்துக்கு அமங்கலத்தை குறிப்பது. லோகமங்கள மூர்த்தியான பிள்ளையாருக்கு அப்படி பேர் இருப்பானேன் என்று புரியாமல் இருந்தது. விநாயக புராணத்தை பார்த்தேன். விநாயகரை பற்றி இரண்டு புராணங்கள் இருக்கின்றன. ஒன்று பிருகுமுனிவர் சொன்னது. அவற்றில் தூமகேது என்ற அவதாரத்தை பற்றிய கதை இருக்கிறது. அந்த கதை என்னவென்றால், தூமாசுரன் என்று ஒருத்தன் இருந்தான். அப்பொழுது ஒரு ராஜா இருந்தான். கர்ப்பிணியாயிருந்த அவனுடைய பத்தினிக்கு மகாவிஷ்ணுவின் அம்சமாக புத்திரன் பிறந்து அந்த பிள்ளையினாலே தனக்கு மரணம் என்று தூமாசுரனுக்கு தெரிந்தது. உடனே அவன் தன் சேனாதிபதியை அழைத்து நல்ல ரா வேளையில் அந்த ராஜாவின் சயன கிரகத்திற்கு போய் ராஜபத்னியை தீர்த்து கட்டிவிட்டு வரும்படி சொல்லி அனுப்பினான்.
ஆனால் அங்கே போன சேனாதிபதிக்கு ஒரு உத்தம ஸ்ரீயை, அதுவும் கர்ப்பிணியாக இருப்பவளை கொல்ல மனசு வரவில்லை. அந்த தம்பதியை பிரிக்கவும் மனசு வரவில்லை. ஆனபடியால் அவன் சதிபதிகளாகவே அவர்களை கட்டிலோடு தூக்கி கொண்டு போய் ஒரு காட்டு மத்தியில் போட்டுவிட்டான். அங்கே விநாயக பக்தரான அந்த இரண்டு பேரும் சதா அவரை தியானித்து கொண்டு அவரால் தான் கஷ்டங்கள் தீர்ந்து நல்லபடியாக பிரசவமாகி ராஜ்யத்திற்கு திரும்ப வேண்டும் என்று பிரார்த்தித்து வந்தார்கள். அவர்கள் வனாந்தரத்தில் தலைமறைவாக இருக்கிறார்கள் என்று தூமாசுரனுக்கு தெரிந்தது. உடனே அவன் அஸ்திரபாணியாக அங்கே போனான். அவன் ஸ்பெஷலைஸ் பண்ணியிருந்த அஸ்திரம் என்னவென்றால், அவன் பேர் என்ன? தூமாசுரன் தானே. தூமம் என்றால் புகைதானே. அவன் ஒரே விஷப்புகையாக கக்குகிற அஸ்திரத்தை போடும் வித்தையிலே கை தேர்ந்தவனாக இருந்தான். தூமாஸ்திரத்தினால் கர்ப்பிணியை அவள் வயிற்றிலிருந்த சிசுவோடு பக்கத்தில் இருக்கும் பதியோடும் சேர்த்து ஹதம் பண்ணிவிட வேண்டும் என்று உத்தேசத்துடன் அவன் போய் பார்த்தால் அப்பொழுதே அவள் மடியில் குழந்தை இருந்தது. பிள்ளையார்தான் அந்த தம்பதியின் சதாகால பிரார்த்தனைக்கு இறங்கி வைஷ்ணவ அம்சமான புத்திரஸ்தானத்தில் தோன்றிவிட்டார். இதனால் தாம் சர்வதேவ ஸ்வரூபி என்று காட்டிவிட்டார். சுக்லாம் பரதரம் விஷ்ணு என்று ஆரம்ப ஸ்லோகத்திலே வருகிறதே. தூமாசுரன் சரமாரியாக தூமாஸ்திரம் விட சீறிக்கொண்டு பெரிய பெரிய மேகம் மாதிரி புகை அவர்களை நோக்கி பாய்ந்தது. அத்தனையையும் குழந்தை பிள்ளையார் தன்னுடைய சரீரத்துக்குள்ளேயே வாங்கி கொண்டு விட்டார். இனிமேல் அஸ்திரம் போட முடியாதென்று அசுரன் களைத்து போய் நின்று விட்டான். அப்பொழுது அவனை சம்ஹாரம் பண்ணுவதற்கு பிள்ளையார் தீர்மானித்தார். அதற்காக நாம் புதுசாக அஸ்திரம் ஏதும் போட வேண்டாம், அவனே போட்டு நாம் உள்ளே வாங்கி வைத்து கொண்டிருக்கும் விஷ புகையாலேயே காரியத்தை முடித்து விடலாம் என்று நினைத்தார். உடனே உள்ளே ரொப்பிக் கொண்டிருந்த அத்தனை தூமத்தையும் குபுக் குபுக் என்று வாயால் கக்கினார். அது போய் தூமாசுரனை தாக்கி அழித்து விட்டது. தூமத்தை அஸ்திரமாக கொண்டே வெற்றி கொடி நாட்டிக்கொண்ட பிள்ளையாருக்கு தூமகேது என்ற நாமா உண்டானது. அடுத்த நாமா கணாத்தியக்ஷர். கண அத்தியக்ஷர். அத்தியக்ஷர் என்றால் சூப்பர்வைஸ் பண்ணுகிறவர், தலைவர். பரமேஸ்வரன் தம்முடைய பூதகணங்களுக்கு அதிபதியாக விக்னேஸ்வரரையும் தேவகணங்களுக்கு அதிபதியாக இளைய பிள்ளை சுப்பிரமணியரையும் வைத்தார். கஜானனம் பூதகணாதி சேவித்தம் என்கிறோம். தேவர்களுக்கு ஆதிபத்தியம் தாங்குவதை விட பூதங்களை கட்டி மேய்த்து அடக்கி ஆளுவதுதான் கஷ்டம். மூத்த பிள்ளை இந்த கஷ்டமான பொறுப்பை ஈஸியாக ஆற்றிக்கொண்டு ஆனந்தமாக இருக்கிறார்.
தேவகணம் மனுஷ்யகணம் ஆகியவையும் அவருடைய மகா சக்தியையும் அருள் உள்ளத்தையும் தெரிந்து கொண்டு அவருக்கு அடங்கி பூஜை பண்ணத்தான் செய்கின்றன. ஆனபடியால் அவர் கணாத்தியக்ஷர் என்கிற போது சகல விதமான ஜீவனங்களுக்குமே அத்தியக்ஷர் என்று சொல்லலாம். அடுத்த பேர் பாலச்சந்திரர். இங்கு உச்சரிப்பை கவனிக்க வேண்டும். முதல் எழுத்து பா இல்லை, பா. பாலம் என்றால் கேசத்தின் முன்பக்கம். பாலச்சந்திரன் என்றால் கேசத்தின் முன்பக்கத்தில் சந்திரனை உடையவன். சந்திரசேகரன், சந்திரமௌலி என்ற பெயர்களுக்கு என்ன அர்த்தமோ அதுதான் பாலச்சந்திரன் என்பதற்கும். சந்திரனை தலையில் வைத்து கொண்டிருப்பவர் என்றால் பரமசிவன் என்றே நமக்கு சட்டென்று தெரிகிறது. ஆனால் இன்னும் இரண்டு பேருக்கும் அந்த பெருமை உண்டு. ஒன்று அம்பாள், சந்திரகலாவதம்சே என்று காளிதாசர் சியாமளா தண்டகத்தில் சொல்கிறார். ஆச்சாரியாலும் அவள் பதியுடைய இடது பக்கத்தை மட்டுமல்லாமல் ரூபம் முழுவதையும் தானே அபகரித்து கொண்டு விட்டார் போல் இருக்கிறது என்று வேடிக்கை பண்ணி ஸ்திதிக்கிற இடத்தில் அவளுடைய மகுடத்தில் சந்திரன் இருப்பதை சசி சூடால மகுடம் என்கிறார். லலிதா சகஸ்ரநாமத்திலும் சாரு சந்திர கலாதரா என்று இருக்கிறது. பரமேஸ்வரனின் பத்தினி மட்டுமன்றி மூத்த புத்திரரும் சந்திரனை சிரசில் வைத்து கொண்டிருக்கிறார். எனவே அவர் பாலச்சந்திரன் என்று அழைக்கப்படுகிறார். கஜானனர் என்பது அடுத்த பெயர். யானை முகர் என்று அர்த்தம். கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே என்று ஔவையார் குறிப்பிட்ட கரிமுகர். ஆனைக்கு ஏகப்பட்ட சிறப்புகள். சரீர பலம், புத்தி பலம், குறிப்பாக நல்ல நினைவு கூர்மை, ஞானம். தன்னுடைய பெரிய பலத்தினால் ஒரு தொகை தொகைத்தால் சட்டினியாக போகிற மனிதனிடம் எளிமையாக அடங்கி அவன் பழக்குகிறபடி லோக உபகாரமாக பெரிய பெரிய மரங்களை தூக்கி வருவது, யுத்தத்தில் எதிரி படையை அழிப்பது, கோட்டை வாசலை மோதி உடைப்பது என்று இப்படியெல்லாம் கடினமாக உழைக்கிற பண்பு. சத்வ ஆகாரமாக தாவரங்களைத்தான் புசிக்கிறது. தான் செத்தாலும் அழியாத தந்தத்தால் இறந்தாலும் ஆயிரம் பொன் என்ற கீர்த்தி பெற்றிருப்பது என்றிப்படி யானைக்குள்ள சிறப்புகளை எண்ண முடியாது. இப்படி அத்தனை சிறப்புகளையும் அந்த முகத்தை பெற்ற பிள்ளையாருக்கும் உண்டு.
இத்துடன் எனது உரையை முடித்துக்கொண்டு மற்ற நாமாக்களை நாளைய தொகுப்பில் தொடரலாம் என்று கூறி, இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று அந்த விநாயகரை வணங்கி அவர் பாதம் பணிந்து, அவரது தந்தையான சிவபெருமானின் சொரூபமான மகாபெரிவாளை வணங்கி அவர் பாதம் பணிந்து, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.